கோவை மாநகராட்சி 55வது வார்டுக்கு உட்பட்ட பகுதிகளுக்கு அங்கன்வாடி மையம் அமைக்க பூமி பூஜை. கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலத்திற்கு உட்பட்ட 55வது வார்டு எஸ்ஐஎஸ்ஹெச் காலனி பகுதியில் அங்கன்வாடி மையம் அமைக்க வேண்டும் என்றும் பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்ற மாமன்ற உறுப்பினர் அன்பு என்ற தர்மராஜ் அவர்களது முயற்சியில் 26 லட்சம் மதிப்பீட்டில் மாநகராட்சி நிதியின் கீழ் புதிய அங்கன்வாடி மையம் அமைக்கும் பணியினை மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் இலக்குமி இளஞ்செல்வி அவர்களது தலைமையில் பூமி பூஜை பணியினை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் உதவி ஆணையாளர் முத்துசாமி, உதவி தலைமை பொறியாளர் ராஜேஷ் கண்ணா, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக மாநில சட்டத்துறை செயலாளர் சூரி நந்தகோபால், தலைமை செயற்குழு உறுப்பினர் விஜயகுமார், திராவிட முன்னேற்றக் கழக உயர்நிலைக்குழு உறுப்பினர் ஆடிட்டர் சசிகுமார், பகுதி அவைத்தலைவர் சின்னசாமி, பகுதி துணை செயலாளர் கஸ்தூரி, வட்ட செயலாளர் ராஜேந்திரன், மூத்த முன்னோடி மருதாச்சலம், காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த வட்ட செயலாளர் வெங்கடேஷ், கணேசன், ஈஸ்வரன், பிரபு ஆகியோரும் எம்ஜிஆர் நகர், வெங்கடாச்சலம் நகர் நண்பர்களும், காவேரி நகர் நண்பர்களும், திராவிட முன்னேற்றக் கழக முன்னோடிகளும், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக உறுப்பினர்களும் மற்றும் காங்கிரஸ் கட்சி நண்பர்களும், கம்யூனிஸ்ட் கட்சி நண்பர்களும், பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர்.